கௌரவ ஆனந்த விஜயபால, பாராளுமன்ற விவகார அமைச்சர்.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, என்னுடைய விசேட கூற்றை உரையாற்றுவதற்கு முன்னராக கௌரவ நளின் பண்டார அவர்கள் ஏற்கனவே தெரிவித்த விடயம், கடந்த காலப்பகுதியிலே அந்த சமுர்த்தி உத்தியோகத்தினுடைய போராட்டம் அந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பிட்ட சிலர் கைது செய்திருக்கின்றார்கள். போலீஸ் அலுவலர்கள் சிலருக்கும் காயம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பாக அவர்கள் கைது செய்திருப்பது உண்மையிலே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அல்ல என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
கௌரவ உறுப்பினர்களே, கௌரவ நலிந்த பண்டார உறுப்பினர்கள், நான் உறுப்பினர்களிடம் இருந்து நான் கேட்க விரும்புகிறேன். பிடிஏயின் கீழாக கைது செய்யப்படவில்லை என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். நான் அதாவது தனிப்பட்ட நபர் ஒருவர் போலீசாருக்கு வந்து பிளேட் மூலமாக தாக்குதல் ஈடுபட்டார் என்று குறிப்பிட்டிருந்தார். அது தொடர்பாக குறித்த அந்த நபர் யார், அந்த விடயம் என்பது தொடர்பாக தெளிவுபடுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். கௌரவ உறுப்பினர் அவர்களே, எனக்கு ஒரு நிமிடம் தாருங்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, மிகவும் தெளிவாக நான் இந்த சபையில் கூற முனைகின்றேன். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நபர்கள் பயங்கரவாத சட்டத்தின் கீழ் தற்பொழுது பொதுமக்கள் அமைச்சர் கூறியிருந்தார் அவ்வாறு இல்லை என்று. அதன் காரணமாக தங்களிடமிருந்து இது ஒரு மிகவும் சிறிய விடயம், இது சர்வதேச விடயமாக மாறக்கூடிய விடயம், இது இலங்கைக்கு எதிரான ஒரு விடயமாக மாறக்கூடும். இந்த அரசாங்கத்துக்கு எதுவும் நடக்காது. இந்த பிடிஏ விஷயம் ஒரு உலகத்துக்கு பரவலாக்கப்படுகின்ற ஒரு விஷயம். கௌரவ நளின் பண்டார் உறுப்பினர் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் குறிப்பிட்டிருந்தேன் எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல்களுக்கு அமைவாக அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழாக என்று. அதனை நான் நாளைய தினம் அதனை தேடி பார்த்து அதனை நான் கௌரவ சட்ட சட்டத்தரணியிடம் கேட்டு அவ்வாறு இல்லை என்று இருந்தால் அதனை நான் மீள கைவாங்கிக் கொள்ள விரும்புகின்றேன். அவ்வாறு இல்லை என்றால் நான் இதை மீள கைவாங்க விரும்பவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் சொல்வது போன்று இதனை தேடி அறிந்து இது பிழையாக இருந்தால் அதனை கைவாங்கிக் கொள்ள நான் விரும்புகின்றேன். தனி தனிப்பட்ட விளக்கங்கள் கௌரவ விஸ்னுசாலி உறுப்பினர் அவர்கள். கௌரவ பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆனந்த உறுப்பினர் அவர்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் இந்த சபைக்கு மிகவும் பொறுப்புடன் கூறியிருந்தேன். அதாவது போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த அபிவிருத்தி உத்தியோகர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். மிகவும் பொறுப்புடன் நான் அது கூறியிருந்தேன். அதை நான் என்னுடைய பொறுப்பாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அது போன்றே நளின் பண்டார உறுப்பினர் அவர்கள், அதாவது இந்த போராட்டத்தின் போது இராணுவத்தின் ஒரு புலனாய்வு உத்தியோகஸ்தர் கைது செய்யப்பட்டார் என்று கூறியிருந்தார். அவரது அவ்வாறு கைது செய்யப்படவில்லை. அவரது வாக்குமூலமானது பதிவு செய்யப்பட்டதன் பிற்பாடு அவர் இந்த சம்பவத்தில் தொடர்பற்றவர் என்றபடியினால் அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த கூரிய ஆயுதம் மூலமாக தாக்குதலுக்கு உட்படுத்தியதன் காரணமாக இரு நபர்கள் சங்க சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக தற்போது கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் இராணுவ உத்தியோகத்தர்கள் இதில் தொடர்புபடவில்லை என்று இதன் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது குறிப்பிடுகின்றேன்.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, கடந்த கால பகுதியிலே பல்வேறு தரப்பினரால் ஓய்வூதியம் பெற்ற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு தொடர்பான முக்கியமான பல விடயங்களை முன்வைத்திருந்தார்கள். எங்களுக்கு ஆட்சியை வழங்கும் போது நாட்டு மக்களினால் கவனம் செலுத்தப்பட்ட முக்கியமான விடயம்தான் நாட்டினுடைய அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி அமைப்பது. நாட்டினுடைய மக்கள் அந்த மக்கள் அதற்காக அரசியல் சிறந்த அரசியலை கட்டியெழுப்பதற்கு தான் எங்களுக்கு வாக்களித்தார்கள். அதற்கு பின்னர் மக்களின் பணத்தை வீணாக அரசியல்வாதிகளுடைய சுகபோக வாழ்க்கைக்கு செலவு செய்த தொடர்பாக மக்களுடைய பாரிய எதிர்ப்பும் காணப்பட்டது ஏற்கனவே. அதே போல நாட்டிலே அரசியல்வாதிகளுடைய பண்புதான் பாதுகாப்பு உத்தியோகத்திலே அதிகமாக கொண்டு அதாவது பயணம் செய்வது பாதையிலே நாங்கள் பார்க்கின்றோம். அமைதி கௌரவ கௌரவ சபாநாயகர் அவர்களே, அதே போன்றுதான் எங்களுடைய நாட்டிலே அரசியல்வாதிகளுடைய பண்புதான் அந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்களையும் வாகனங்களுடன் வீதி ஒழுங்குகளை மீறி பயணிப்பார்கள். அதே போல அரசியல்வாத பயணிகளுக்கு மக்களின் பணத்தை முறையற்ற விதத்தில் செலவழிப்பது அதே போன்று மக்களுடைய அந்த எதிர்ப்புக்கு காரணமாக இருந்தது. எனவே எங்களுடைய ஏனைய விடயங்களை விட அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான விடயத்துக்கு முன்னுரிமை அளித்து தான் வாக்களித்தார்கள். முன்னாள் ஜனாதிபதிமார்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக ஏற்பட்டிருக்கின்ற தர்க்கத்திலே தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலர் அமைச்சர் என்ற வகையிலே இந்த விஷயத்த கூற்றை பாராளுமன்றத்துக்கு முன்பாக நான் முன்வைக்க எதிர்பார்க்கின்றேன். முன்னாள் ஜனாதிபதிமார்களுக்கு வசதிகளை பெற்றுக் கொடுக்கின்ற நிறைவேற்றப்பட்ட சட்டம் காணப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நான்காம் இலக்க ஜனாதிபதியுடைய அந்த குறித்த சட்டமாகவும் அதிலே கூறப்பட்டிருக்கிற முன்னாள் ஜனாதிபதிகள் போதுமான பாதுகாப்பு பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்று அந்த சட்டத்தில் எந்த இடத்திலையும் கூறவில்லை. எத்தனை உத்தியோகத்தர்கள் வழங்க வேண்டும் கூறவில்லை. ஆனபடியினால் கௌரவ சபாநாயகர் அவர்களை நான் கேட்க விரும்புகிறேன், அந்த பாதுகாப்பு போதுமானது இல்லை என்று கூறின தரப்பினரிடம் என்ன அடிப்படையில் சொல்கிறேன் என்று கேட்க விரும்புகிறேன். மறுபக்கமாக பணியாற்றுவதை குறைப்பது தொடர்பாக சொல்கின்றீர்கள் சொல்கின்றார்கள். எதற்காக தேவைப்படுகிறது என்பதை நான் கேட்கின்றேன். நாங்கள் தொடராக இந்த நாட்டில் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியமைப்பதற்காக நாங்கள் முன் வந்திருக்கின்றோம், அதே போன்று பணியாற்றுகின்றோம் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆனபடினால் அமைச்சரவையினால் இது தொடர்பாக இந்த விடயத்தை ஆராய்ந்து விதப்புரைகளை வழங்கி ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகள் சித்திரசிறி அவர்களின் தலைமையில் குழு ஒன்றை நாங்கள் நியமித்திருக்கின்றோம். இந்த அரசாங்கத்தினில் இந்த புல அதாவது வெளியாக நாங்கள் கவனத்தில் கொண்டு தீர்மானிக்க முடியாது. அதற்கு மாறாக அது தொடர்பாக விடயங்களை ஆராய்ந்து விஞ்ஞான அடிப்படையில் தான் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இந்த விடயத்திலும் அப்படித்தான் இருக்கின்றது.
எனவே இது தொடர்பாக முறையான ஆய்வினை மேற்கொண்டு சித்திரஸ்ரீ குழுவின் மூலமாக விதப்புரைகள் பல காணப்படுகின்றன. அதிலே ஒரு பிரதான முக்கியமான விடயம்தான் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்பு தொடர்பான வழங்கியிருக்கின்ற விதப்புரைகள். அதில் சொல்லப்பட்டிருப்பது பாதுகாப்பு தொடர்பாக அச்சுறுத்தல்கள், அதாவது தொடர்பாக ஆராய்ந்த பின்னர் போதுமான அளவு அந்த பாதுகாப்பை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்ற விடயம் கூறப்படும். நாங்கள் யாருடைய பாதுகாப்பை வேண்டும் என்று நாங்கள் குறைக்கவோ அதிகரிக்கவோ இல்லை. நாங்கள் மேற்கொள்வது தொடர்பான அந்த விதப்புரைகளை நடைமுறை பொறுத்து மாத்திரம்தான் அந்த குழுவினுடைய இதனை முதலாவதாக கூற வேண்டும். எந்த விதத்திலும் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்பை குறைப்பதில்லை. இந்த இடத்தில் இடம்பெற்றிருப்பது முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பெற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பாதுகாப்புடைய அளவுக்கு ஏற்ற வகையில் அந்த மதிப்பீட்டின் அடிப்படையில் பெற்றுக் கொடுப்பதாகவும் தேவையான அளவை விட அந்த மேலதிகமாக காணப்பட்டவர்களை அகற்றி இருக்கின்றோம். இது தொடர்பாக சில சில நபர்கள் விசேடமாக கடந்த பொது தேர்தலில் மக்கள் நிராகரித்த வங்குரோத்தந்த அரசியல்வாதிகள் மக்களை பிழையாக வழிநடத்தும் அடிப்படையிலே கூற்றுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். முதலாவது சொல்ல வேண்டும், இது மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் கௌரவ முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் இலக்காக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட விடயம் அல்ல. இந்த விடயம் பின்பற்றப்பட்டது அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்பு மற்றும் பணியாளர் தொகுதி எந்த விதத்திலும் அளவுகோலின் அடிப்படையில் மீண்டும் மறுசீரமைக்கப்பட்டமை மாத்திரம்தான். ஆனபடியினால் அரசாங்கம் எந்த விதத்திலும் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய தனிப்பட்ட முறையில் நாங்கள் தீர்மானம் எடுக்கவில்லை என்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இன் மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு இன்றும் போலீசார் அறுபது பேர் மற்றும் இருநூத்தி முப்பத்தி எட்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர் மேலதிகமாக வழங்கியிருக்கின்றோம். மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கு நாங்கள் முன்னாள் ஜனாதிபதி அவர்களுக்கு ராணுவ உத்தியோகத்தர் நான்கு மற்றும் அறுபது போலீசார்கள் நாங்கள் வழங்கியிருக்கின்றோம், வாகனங்களை வழங்கியிருக்கின்றோம். கோட்டாபய ராஜபக்ச அவர்களுக்கு இன்றும் நூற்றி எண்பத்தி எட்டு மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் அறுபது பேரை நாங்கள் உத்தியோகத்தர்களை நாங்கள் பயன் ஒன்பது மில்லியன்கள், ஜனாதிபதி செயலகம் பத்து மில்லியன்கள், ஒட்டுமொத்தமாக முன்னூத்தி ஏழு மில்லியன்கள் நாங்கள் செலவை ஏற்றிருக்கின்றோம். அதே போன்றுதான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சார்பாகவும் முப்படைகள் பத்தொன்பது மில்லியன்களும் மூன்று மாதங்கள் சென்றிருக்கிறது, பத்தொன்பது மில்லியன்கள். அதே போன்று போலீசார் அறுபது மில்லியன்கள் இந்த மூன்று மாதங்களுக்காகவும், அதே போன்று ஜனாதிபதி செயலகத்தினால் மூன்று மில்லியன்கள் எண்பத்தி ரெண்டு மில்லியன்களை நாங்கள் இந்த மூன்று மாதத்துக்காக நாங்கள் செலவு செய்திருக்கிறோம் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்காக, முன்னாள் ஜனாதிபதிக்காக. சந்திரிகா பண்டாரநாயக் முன்னாள் ஜனாதிபதி அவர்களுக்காகவும் முப்படை செலவு ஏற்கவில்லை. போலீசார் தொண்ணூத்தி ஒன்பது மில்லியன்கள், ஜனாதிபதி செயலகம் பன்னெண்டு மில்லியன்கள், ஒட்டுமொத்தமாக நூற்று பன்னெண்டு மில்லியன்களாகும். முன்னாள் ஜனாதிபதி
මැතිණිය වෙනුවෙන්.
முப்படையினருக்கு செலவினங்களில் போலீஸ் போலீசார் முப்பது முப்பது நபர்கள், முழுமையாக முப்பத்தி ரெண்டு மில்லியன். அதற்கமைவாக கௌரவ சபாநாயகர் அவர்களே, முழுமையான தொகையானது பதினோரரை மாதங்களுக்காக ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு பில்லியன் வந்து இந்த ஓய்வு பெற்ற கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு செலவிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடுகின்றேன். இது மிகவும் இந்த மாதிரியான நிலைமையினுள் இவ்வாறான பாதுகாப்பு தொடர்பாக விசேட நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பாதுகாப்பு தரப்படுத்தல் நாய்களை பாதுகாக்கவா, நாய்களை குளிப்பாட்டவா, நாய்களை சுகாதார தேவைகளுக்கா என்று நான் கேள்விகள் எழுப்புகின்றேன். சில படையினர் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக அரசாங்கம் என்ற வகையில் மக்கள் எமக்கு வழங்கிய மக்களாணையின் அடிப்படையில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் வேறுபடுத்த அவசியமில்லை. எந்த ஒரு அச்சுறுத்த அச்சுறுத்தலும் இல்லாமல் இதனை நடைமுறைப்படுத்த முடியும் என்று நான் சொல்கின்றேன். அதன் காரணமாக எதிர்வரும் காலங்களில் எதிர்வரும் வாரத்தில் ஜனாதிபதி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் முப்படையினரினால் வழங்கப்பட்டிருக்கும் பாதுகாப்பு பாதுகாப்பினரை அப்ப சேவைகளிலிருந்து அகற்ற நடவடிக்கை எடுப்பதாகவும் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை செய்யப்படும் மதிப்பாய்வு பாதுகாப்பு பற்றிய மதிப்பாய்வின் பொருட்டு பாதுகாப்பு வழங்கப்படும் என்றும் இந்த சபைக்கு நான் தெரிவுபடுத்துகின்றேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த வகையில் இவ்வாறு செலவிடப்பட்ட தொகையில் ஆயிரத்தி இருநூறு மில்லியன் வருடாந்தம் எங்களால் மிகுதிப்படுத்திக் கொள்ள முடியுமாக இருக்கும். அதன் காரணமாக போலீசாரினால் இது தொடர்பான பாதுகாப்பு நிபுணர்கள் தொடர்பாக வழங்கப்பட்ட தீர்மானங்கள் மூலமாக கௌரவ மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினால் அறுபது உத்தியோகத்தர் அகற்றவும் அகற்றி ஜனாதிபதி செயலகத்தினால் மூன்று வாகனங்கள் வழங்கவும் தீர்மானமிக்கப்படுகின்றது. போலீசாரினால் அறுபது உத்தியோகத்தர்கள் மற்றும் ஜனாதிபதி செயலகத்தினால் மூன்று வாகனங்களும் வழங்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. கௌரவ கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களினால் போலீசார் இருபத்தி ரெண்டு உத்தியோகத்தர்களும் ஜனாதிபதி செயலகத்தினால் மூன்று வாகனங்களும் கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு மூன்று வாகனங்களும் போலீசாரினால் ஒரு வாகனமும் கௌரவ சந்திரிகா அவர்களுக்கு போலீசாரினால் ஒரு வாகனமும் ஜனாதிபதி செயலகத்தினால் மூன்று வாகனங்களும் கௌரவ பிரேமதாஸ் அவர்களுக்கு போலீசில் போலீசாரினால் ஒரு வாகனமும் ஜனாதிபதி செயலகத்தினால் மூன்று வாகனங்களும் ஈடுபடுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, எங்களது இலக்குதான் இந்த ஓய்வு பெற்ற ஜனாதிபதி அவர்களது பாதுகாப்பு மாத்திரமல்ல, இந்த அனைத்து மக்களினதும் பாதுகாப்பினை நிலைநிறுத்துவதே எங்களது இலக்காக காணப்படுகின்றது. அதன் காரணமாக நாங்கள் இது தொடர்பாக நிலைநிறுத்த சேவையாற்றுவோம் என்று கூறி இந்த வாய்ப்பை தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.